Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வார் 2 படம் எப்படி இருக்குது, டாம் குரூஸே அடுத்த மிஷன் இம்பாசிபிள் படம் எடுத்தா எப்பா இந்த படத்தை பார்த்து கொஞ்சம் ஐடியாஸ்லாம் தூக்கு அப்படிங்கிற அளவுக்கு புதுசு புதுசாக பல விஷயங்களை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். அண்ட் இந்த படம் எப்படி இருக்குங்கிறத மொத்தமாக பார்த்துருவோம். இது வந்து ஸ்பை யூனிவர்ஸில் வரக்கூடிய படம்ப்பா. ஆறாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக இந்த படம் வந்து ஜாயின் பண்ணுது. ஆல்ரெடி வார் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து எனக்கு பிடிக்கும், இப்போ நல்லாவே இருக்கும். எனக்கு இந்த ஸ்பை யூனிவர்ஸ் படங்களில் அதே டெம்ப்ளேட்டாகவே இருந்தாலும் அதில் பத்தான் வந்து நம்ம ஷாருக் கான் கொஞ்சம் அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் எனக்கு நல்லாவே இருக்கும். சரி, இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இதில் கதையாக எடுத்துக்கிட்டாக்க ரித்திக் ரோஷன் வந்து வேறு வழியே இல்லாமல் கபீர் அவர் வந்து இப்போ இந்த முடிவை எடுத்தே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி, இல்லைப்பா இதை நம்ம நாட்டுக்காக செஞ்சு தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுத்து விடவும் இப்போ அவர் தான் ப்ரைம் டார்கெட்டாக மாறிவிட்டார். ஸோ அவரை பிடிக்கிறதுக்காக பல விஷயங்கள் நடக்க அதுக்குள்ளே எப்படி ஜூனியர் என்டிஆர் என்ட்ரி ஆகிறாரு, இந்த பக்கம் ஹீரோயின் வந்து அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க, மொத்தமாக இந்தியாவை இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி காப்பாற்றினாங்க, அதுதான் இந்த மொத்த படமும். அண்ட் இந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸாக ரித்திக் ரோஷன் வார்லேயே அந்த ஆள்லாம் பாருங்க என்ட்ரி ஆனாலும் என்னமா ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இருக்குங்கிற அதே ஃபீல் தான். இதில் ஜூனியர் என்டிஆரும் நானும் வந்துடுறேன்பா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஃபேஸ் ஆஃப் சீனு, முக்கியமாக அவங்க ரெண்டு பேரும் எப்பா ரெண்டு பெரிய ஹீரோஸு ஜஸ்ட் அடிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு இல்லாமல் ஃப்ளாஷ்பேக்கில் அவங்க ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க, ஏன் ஜூனியர் என்டிஆர் ஸ்டார்டிங்லேருந்தே ரித்திக் ரோஷனை நீலாம் ஒரு ஆளே கிடையாது, நீலாம் எனக்கு அசால்ட்டுன்ற மாதிரி ஏன் இப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்காருன்ற அதுக்கான ஆன்சராக கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கில் பல விஷயங்கள் சொன்னதுங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் ஓகே. ஜூனியர் என்டிஆர் ரித்திக் ரோஷன் அவங்க ரெண்டு பேருடைய கேரக்டராக என்னவா மாறி இருக்கிறாங்க, எதனால் இவங்களுக்குள்ள அப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி காட்டின இதெல்லாம் கூட எனக்கு ஓகே. அவங்க ரெண்டு பேர்லாம் முரட்டுத்தனமான டான்ஸர் ஆச்சே, ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட விடாம எப்படி, ஸோ அந்த விஷயமும் அந்த சாங் சீக்வன்ஸ் ரெண்டு பேருடைய அந்த டான்ஸுமே நல்லா இருந்துச்சு. எனக்கு முக்கியமாக ஜூனியர் என்டிஆர் கேரக்டரை எனக்கே இது நடக்க மாட்டேங்குது, என்ன ஏன்டா இப்படி பண்ணுறீங்கிற மாதிரி அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன ஏன்டா எல்லாரும் மட்டம் தட்டுறீங்கன்ற மாதிரி அந்த கோவப்படுற மூமெண்ட் வந்து எனக்கு பிடிச்சது. அண்ட் முக்கியமாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ தகராறு, அதுக்கு நடுவில் இந்தியாவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க எப்படி சமாளிக்குங்கிற மாதிரி இந்த யூனிவர்ஸ்குள்ள வரக்கூடிய அந்த டெம்ப்ளேட்ல தான் எதுவுமே இருக்குது. கொஞ்சம் வித்தியாசப்படுறது என்ன, இப்போ மற்ற படங்கள்னா ஒரு சோல்ஜராக இருப்பார், அவர் எதிரியாக மாறிடுவார், இன்னொரு சோல்ஜர் வந்து ஏய் தாய்நாட்டுக்காக நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி தடுத்து நிறுத்துவார். இதில் இவங்க ரெண்டு பேர் ஏன் முட்டிக்கிறாங்க, இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பர்சனல் ப்ராப்ளம்ஸ் என்னன்ற மாதிரி கொண்டு போனது, அதனால் அவங்க எப்படி வேற வேற சைடுக்கு போகிறாங்கங்கிற மாதிரி காட்டின விதம் எனக்கு பிடிச்சது. அண்ட் இந்த யூனிவர்ஸில் ஹீரோயின் என்ன வேலை செய்வாங்களோ, சண்டைக்காக ஒரு சீனை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் என்ன சீன் வேணுமோ அதை காட்டுவாங்க, அதே தான்ப்பா அவங்களுடைய வேலை. பட் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஏன்னா அவங்க தரையில் சண்டை போட்டாங்க, மற்ற சீன்லாம் பறந்து பறந்து அப்படியே காரில் அந்த இடத்துல சண்டை போடுறதுன்ற மாதிரி போவோம். அந்த மாதிரி இல்லாமல் இவங்க தரையில் சண்டை போடுறதுனால அந்த ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த கதையே ரெண்டு ஹீரோஸ் ஏன் வேற மாதிரி ஆகிறாங்க, ப்ளஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏன் ஆகும்னா முட்டிக்கிறாங்கிற மாதிரி காட்டுறதுக்கு போதுமானது தான். அதை இன்னும் இந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஆஹா செம்மையாக இருக்குதுப்பா அப்படிங்கிற ஃபீலை கொடுத்துருந்தாலே போதுமானது தான். ஆனால் அந்த ஃபைட் ஏரியாவில் தான் சார் மாஸ் பத்தலை பத்தலை பத்தலைன்ற மாதிரி ஸ்பை யூனிவர்ஸ் படத்துலேருந்து பாலையா யூனிவர்ஸ் படமாக மாறிவிட்டது. அதுலேயும் ரெண்டு பேருடைய அந்த ஓப்பனிங் சீக்வன்ஸ்லாம் பெரிய ஹீரோ தான் பெரிய ஹீரோ தான் ஒத்துக்கிறேன், நீங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் தான், மற்றவங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயங்கள் தான். எனக்கு என்னன்னா இப்போ Captain America super soldier serum போட்டிருக்காரு, அதனால் அவர் இதெல்லாம் பண்ணுவாருன்னா கூட அதுலேயுமே அடி வாங்கி கீழெல்லாம் விழுவார்.
இவங்க அப்படிலாம் ஒரு சீரமாக இவங்க போட்டுக்கவும் இல்லை. அப்புறம் எப்படிங்க அசால்ட்டாக இதெல்லாம் பண்ணுறாங்கிற மாதிரி அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு என்னன்னா, ஜாக்கி சான் சாகசங்களை வர ஏதாச்சும் மந்திரக்கள் உங்ககிட்ட இருக்குதா? அந்த மந்திரக்களோட மகிமையினால தான் மாடு மந்திரக்கள் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்களா? இல்லை ஏதாச்சும் முயல் மந்திரக்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடுதா? ஏன்னா ஒரு சீனில் அப்படியே அந்த இடத்துலேருந்து எகிரி குதிக்கிறீங்க, அடுத்த சீனில் கேஷுவலாக வந்து காஃபி குடிக்கிறீங்க. சொல்லுங்கப்பா, ஏதாச்சும் மந்திரங்கள் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிடுங்க, நான் வந்து நம்பிடுவேன்ற மாதிரி ஜாக்கி சான் சாகசங்கள் மந்திரக்கள் என்னென்ன வேலைலாம் பார்க்குமோ அதுதான் இவங்களுக்கு எல்லாருக்குமே நடக்குது. முக்கியமாக டாம் குரூஸே பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம்னு ஸ்டார்டிங்கில் சொன்னல, அது என்னன்னா, சார் நார்மலாக காரில் சண்டை போடுறாங்க, போட்டில் சண்டை போடுறாங்க, ஃப்ளைட்டில் சண்டை போடுறாங்க, ட்ரெயினில் சண்டை போடுறாங்க, அதில் என்ன சார் இன்ட்ரெஸ்ட் இருக்குது? எக்ஸ்ட்ராவாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி ட்ரெயின் மேலே காரு ஓடுது, அதுக்கு மேலே சண்டை போடுது, அதுக்கு மேலே எகிரி ஓடுதுன்ற மாதிரி ட்ரெயின் மேலே காரு, கார் ரேஸ் நடக்கிற இடத்துல போட்டில் ஹீரோ வர்றது, கார் ரேஸ் நடக்கிற இடத்துல காரும் காரும் சண்டை போட்டுக்கிட்டாலே போதுமே, கடல்ல போட்டும் போட்டும் அடிச்சுக்கிட்டா போருமே, ட்ரெயின் மேலே கார் வரும், போட்டு கார் ரேஸ் நடக்கிற இடத்துக்கே வருன்ற மாதிரி இவங்க கிரியேட்டிவிட்டியை தூக்கி அங்கே கொட்டி இருக்கிறது. எப்பா இதெல்லாம் நான் லாஜிக் பார்க்கவே மாட்டேன்பா, இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் டோஸாக போறீங்கன்ற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. இந்த பத்தான் படங்கள்ல ஏன் ஃபைட் சீக்வன்ஸ் ஒர்க் ஆகும்னா, அந்த மனுஷன் அடி வாங்கி மிதி வாங்கி கிட்டத்தட்ட ரத்த காவலாம் வாங்கி, யோ நீ ஒரு பெரிய ஹீரோன்னு நினச்சா வந்து ரிட்டன் குடியான்ற மாதிரி அவ்வளோ அடியை வாங்கிட்டு மனுஷன் ரிட்டன் கொடுக்கும்போது எப்பா திரும்பி ஏஞ்சிட்டா இருப்பான்ற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அந்த ஒரு டெம்ப்ளேட் எனக்கு பிடிக்கும். பத்தான் மாட்டிக்கிட்டாரு, ஏய் அவரே லாக் பண்ணி விட்டாங்கன்னா டைகர் அங்கேருந்து உள்ளே என்ட்ரி ஆகி மே கமேன் அப்படின்னு அவர் வந்து காப்பாற்றுவார். டைகருக்கு ஏதாவது பிரச்சனைனா வணக்கண்டா மாப்பிள உன்னை காப்பாற்ற நான் வந்துட்டேன்ற மாதிரி பத்தான் உள்ளே வருவார். ஸோ இந்த மாதிரி அவங்களே மாட்டிப்பாங்கப்பா, அவங்களே எல்லா இடத்துலையும் அவங்கள காப்பாற்றிக்க முடியாதுப்பான்ற மாதிரி காட்டுவாங்க. இதில் வந்து இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா இவங்களுக்கு வேறு யாருமே தேவையே இல்லையே. அவெஞ்சர்ஸே வந்தாலும் தம்பி எங்களவுக்கு நீங்கள் சட்டை போட மாட்டீங்க, ஒழுங்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி அனுப்பிச்சுடுற அளவுக்கு இவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இப்போ கூட அந்த லாஜிக் மிரல்களை மறைக்கிறதுக்கு ஓப்பனிங் டிஸ்க்ளைமரில் ஜாக்கி சான் சாகசங்களை வர மந்திரக்களை தான்ப்பா ஒரு ஒரு ஹீரோஸும் யூஸ் பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அந்த மைண்ட் செட்டில் வாங்கன்னு தயார் பண்ணிடுங்க, அந்த மந்திரக்கல் மகிமையால தான் இவங்க சண்டை போடுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா கூட போதுமானது. இதைத்தான் எங்கள் தலை விவேகம் படத்தில் அப்படியே தலை கீழே ஜம்ப் பண்ணது விவேகம்ல பண்ணாரு. என்ன ட்ரோல் பண்ணீங்க? அது கூட 2018 பண்ணது. அடுத்து 7 வருஷம் ஆகி 2025 ஜூனியர் என்டிஆருடைய அந்த ஓப்பனிங் என்ட்ரி, ஐயா நீங்கள் மாஸ் ஹீரோ தாங்கய்யா, அதெல்லாம் எனக்கு புரியுது. அதுக்குன்னு அவ்வளோ கேஷ்ஃபுல்லாக டாம் குரூஸே ஃப்ளைட்டில் ஃபுட்பால் அடித்தா ஐயோ விழுந்துட போகிறோமா விழுந்துட போகிறோமான்னு பயந்து பயந்து பண்ணுவாருங்க ஐயா. நீங்கள் அவ்வளோ கேஷ்ஃபுல்லாக ஜாலியாக வைப் பண்ணிக்கிட்டே வரீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க கொஞ்சம் ஓவராக இருக்குது. எனக்கு அந்த ரெண்டு கேரக்டருக்குள்ளே இருக்கிற பிரச்சனைங்க அண்ட் முக்கியமாக ஜூனியர் என்டிஆருக்கு இருக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டு, அதனால் ரித்திக் ரோஷன் அவர் என்னவா புரிஞ்சுக்கிறாருங்கிற அந்த விஷயங்கள்லாம் ஓகே. ஆனால் அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு இவங்க ஃபைட் சீக்வன்ஸாக வச்சது தான் கொஞ்சம் ஓவர் டோஸாகவே போய்விட்ட ஃபீலை கொடுத்தது. எனக்கு பத்தான் டைகர்னு எடுத்துக்கிட்டால் இதை விட கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, இது கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துச்சு. அடுத்தடுத்த படங்களில் கொஞ்சம் இந்த ஃபைட் சீக்வன்ஸை லைட்டாக நம்புற மாதிரியே ஏதாவது பண்ணுங்க, இவ்வளோ ஓவர் டோஸாக போக வேணாம். இது பாலையா பண்ணால் பர்ஃபெக்டாக ஏற்றுக்கலாம், மற்றவங்க பண்ணும்போது ஏங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இது ஓவரால் ஒரு ஆவரேஜான படம், தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்ன கொஞ்சம் இந்த ஓவர் டோஸான விஷயங்களை ஓகே மந்திரக்கால் தான் யூஸ் பண்ணுறாங்கப்பா அப்படிங்கிற மைண்ட் செட்டோட பார்த்தீங்கன்னா அதையுமே நீங்கள் கொஞ்சம் ஏற்றுப்பீங்க. அண்ட் இந்த வார் 2 படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா, அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். Tata bye.